அனைவருக்கும் காலை வணக்கம். சென்ற காணொலியின் தொடர்ச்சியாக எப்படி பிரளயத்திற்கு அப்புறம் சிவனிடம் பிரம்மா அனுமதி பெற்று உயிர்களை படைத்தார், அந்த உயிர்களின் தோற்றம் எவ்வாறு உருவாகிறது, பிரம்மாவின் வழி எப்படி பிரம்மா இந்த உயிர்களை படைத்தார் என்பதை அதன் வாரிசுகளை காணலாம். பிரம்மா பிரம்மா கீழே வந்து சப்தரிஷிகள் வந்து தோற்றுவிக்கிறார். இந்த சப்தரிஷிகள் வந்து விஸ்வாமித்ரா, பரத்வாஜா, அத்ரி, கௌதமா, ஜமதாக்கனி, அகஸ்தியா, வசிஷ்டா அவர்கள். இவர்கள் அடுத்து பிருகுன்று இருக்கிறார். பிருகு வந்து மரிச்சியை தோற்றுவிக்கிறார். மரிச்சி வந்து கைசாபி முனிவரை தோற்றுவிக்கிறார். இந்த கைசாபிலிருந்து தான் வந்து அசுரர்கள் தேவர்கள் வந்து வருகிறார்கள். அதனுடைய லீலைகளை பார்த்தால் இந்த அசுரர்களில் வந்து அசுரேந்திரன் என்பவர் வந்து மாயுடைய அப்பா இருக்கிறார். இவருடைய மகளாக இந்த மாயை மூலியம் சுக்கராச்சாரியன் அறிவுறுத்தலின் பேரில் இந்த அசுரேந்திரன் மாயை வந்து இந்த கைசாபனிடம் சென்று தவம் இருந்து அவரை மணந்து அவர்கள் மூலம் இந்த அசுரர் குலம் உருவாகிறது. இந்த அசுரர் குலத்தில் வந்து பத் சூரபத்மன் அல்லது பத்மசூரன், தாரகாசூரன், சிங்கமுகன் என்று அவர்களுடன் இன்னும் அரக்கர்களாக மொத்தம் எட்டு லட்சத்துக்கு பேர் உருவாகிறாங்க இவங்களோட வாரிசுகளாக. அதே மாதிரி தேவர்கள் சைடில் வந்து இந்திரன், வருணன், அக்னி இப்படி இருக்கிறாங்க. ஸோ இவர்களெல்லாம் வந்து இந்த காசியாப்ப முனிவர் மூலம் தான் இந்த தேவர்கள் அசுரர்கள் உருவாகி என்று பார்த்தோம். இந்த அசுரர்கள் வந்து சுனிதாபுரையில் தாரகாசுரன் அப்பா வாழ்ந்தார். இவன் பையன் தாரகாசுரன் மது என்னும் அசுரன் வனத்தில் தவம் புரிந்து பிரம்மாவிடமிருந்து விண்ணிலும் மண்ணிலும் தனக்கு சரியாக யாரும் இருக்கக்கூடாது மற்றும் எனது மரணம் சிவனின் குமாரனை தவிர வேறு யாரால் நிகழக்கூடாது என்ற வரத்தினை பெற்றான் என்று சென்ற காணொலியில் பார்த்தோம். ஸோ இனி வந்து அடுத்து வந்து தக்ஷ பிரஜாபதி வரார். இந்த தக்ஷ பிரஜாபதி வந்து அவர் மூலம் அறுபது பெண்கள் பிறக்கிறார்கள். இந்த அறுபது பெண்களை வந்து இருபத்தேழு பெண்களை வந்து இவர் சந்திரனுக்கும் பதிமூணு பெண்களை வந்து காய்சாப் முனிவருக்கு மனம் புரிந்து வைக்கிறார். இவ்வாறு இவர்கள் மூலம் வாரிசுகள் உருவாகிறது. அதை அடுத்து சுயம்பு மனு. இந்த சுயம்பு மனு இருந்து பிரியவரதன், அப்படியே வாரிசுலேருந்து பிரியவரதன், பிரியவரதிலிருந்து ஆக்னிதரன், அவருக்கு ஏழு சகோதரர்கள் சகோதரர் இருக்கிறாங்க. அப்புறம் இந்த ஆக்னிதரன் வாரிசில் நாபி வருகிறார். நாபியிலிருந்து அப்படி இந்த ருசுபன் மற்றும் எட்டு எட்டு பேர் பிறக்கிறாங்க. இந்த ருசுபன் வழியாக பரதன் மற்ற புதல்வர்கள் உருவாகிறார்கள். இவர்கள் வந்து வந்து எண்பத்தோரு புதல்வர்கள் மொத்தம் இருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து எட்டு பகுதிகளாக பிரித்து இந்த எட்டு பகுதியில் தான் வந்து பரதக்கண்டம் மற்றும் குமரிக்கண்ட தீவுகளாக இருந்து பார்த்தோம். இந்த பிரியவிரதன் வாரிசுகள் வந்து ஏழு பிறந்த வந்து ஏழு கண்டங்களாக பிறந்து என்று முதலில் பார்த்தோம். இதில் குமரி கண்ட வாழ்ந்த மக்களில் பாண்டியர்கள் இருக்கலாம் என்ற தவிர மற்ற எவிடன்ஸ் எதுவும் இல்லை. அதற்கப்புறம் பார்த்தால் நமக்கு இந்த நாபி என்பவர் மூலமாக வந்த சூரிய வம்சத்தில் உருவாகுது, சந்திர வம்சம் உருவாகுது. இந்த சூரிய வம்சம் வந்து முதல் மன்னர் இக்குஸ்வாக என்கிறார்கள். அதில் எண்பதாவது மன்னராக ராமரை சொல்கிறார்கள். அதில் நூற்றி இருபத்தொம்போது மன்னராக பிரகதபாலா என்பதை சொல்கிறார்கள். அதற்கப்புறம் மகாபாரதம் உருவாகுது. மகாபாரதத்துக்கு அப்புறம் கடைசியாக வந்து இருந்த மன்னர் வரிசையில் சுமித்ரா என்பவர் வருகிறார். இவர் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது மன்னர் சூரிய வம்சத்தில். அதே மாதிரி இன்னொரு தொடர்ச்சி வந்து அத்திரி மூலமாக சந்திர வம்சம் தொடர்ந்து அது வந்து ஜமதாக்னி, லார்ட் கிருஷ்ணா இவங்கெல்லாம் இந்த வம்சத்தில் வரவங்க தான், பஞ்ச பாண்டவர்களாம் இந்த லூனார் டைனஸ்டியை சேர்ந்தவர்கள் தான் என்பதை பார்க்கிறோம். இதிலிருந்து இன்னொரு வம்சம் இருக்கிறது. அது வந்து முருகன் வழியில் பார்த்தால் முருகர் இந்த கந்த புராணத்தை பிருகு சொன்னார். பிருகு இதை அக்னி ராசாக்களுக்கு சொன்னார். அக்னி ராசா வந்து சியவானுக்கும் சியவான் ரேகாக்கும் ரேகாக்கும் பல ஜெனரேஷன் தந்தது. அது நம்ம சான்றுகள் இல்லை. கடைசியாக வியாசர் மூலம் அடைந்து இந்த வியாசர் வந்து கந்த புராணத்தை இயற்றினார். அதை தமிழ் வந்து கச்சப்பன் ஆச்சாரிய செய்தார் என்று பார்த்தோம். இதிலே வந்து ரேகாக்கு அடுத்து பல ஜெனரேஷன் தான் வித்தெட்டா, மிரிகண்டு, மார்க்கண்டேயா, அகஸ்தியா, அகஸ்தியாருக்கு துரோணாச்சாரியா, வியாசார் என்று இந்த முனிவர்கள் வரிசையில் அவர்கள் அடுத்தடுத்து வர்றவர்கள் வந்து நிகழ்வு நிகழ்கிறது. இவர்கள் சீடர்களா இல்லை ஒன்றுக்கு ஒருத்தர் மீட் பண்ணவங்களான்றத மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த அகஸ்தியர் வந்து முக்காலத்தில் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு வரிசையில் பார்த்தா துரோணாச்சாரியா, வேதவியாசர் அப்படின்றது தொடர்பு. இந்த வேதவியாசர் கிருஷ்ணருடன் தொடர்பு வைக்கிறார். இந்த கிருஷ்ணர் காலத்தில் வந்து சூரியவம்ச கடைசி மன்னர் இருக்கிறார். அவர் வந்து நந்த வம்சம் மகாபத்மனால் வீழ்த்தப்பட்டு நந்த வம்சம் ஸ்டார்ட் ஆகுது சூரிய வம்சம் அப்புறம் பார்க்கிறோம். இதில் இந்த ஜமதாக்னி மற்றும் கிருஷ்ணருக்கு இடையில வந்து பதினேழு நாற்பத்தொம்பது மன்னர்கள் வந்து சூரிய வம்சத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி ராமருக்கும் கிருஷ்ணருக்கு இடையில வந்து பதினேழு மன்னர் வந்து வருகிறார்கள். சாரி, இதில் வந்து சூரிய வம்சம் பதினேழு மன்னர்கள் வந்து சூரிய வம்சத்தில் வராங்க. ஜமதாக்னி ரேணுகா தேவியின் மகனாக பரசுராமர் பிறக்கிறார். இவர் கேரளாவில் முருகனுக்கு கோயில் அமைத்துள்ளார். அதை போன்றும் குஜராத்தில் சிவனுக்கு கோயில் அமைத்துள்ளார்.
இந்த சந்திர வம்சத்தில் வரும் அத்ரி ஜம்தாக்கினிடையே ஏழு தலைமுறைகள் சந்திரவம்சத்தில் உள்ளார்கள். இறைவன் வடிவில் பார்த்தால் முருகன், முருகனுக்கு வந்து வள்ளி தேவானை இருக்கிறார்கள். விநாயகருக்கு வந்து சித்தி புத்தி என்ற மனைவிகள் இருக்கிறார்கள். பிரம்மா சரஸ்வதியுடன் இருக்கிறார். திருமால் வந்து லட்சுமியோடு இருக்கிறார். விஷ்ணுடைய பத்து அவதாரங்கள், அது பத்து அவதாரங்களுக்கும் ஒவ்வொரு துணைவிகள் துணை இல்லாமல் இருக்கிறார்கள். இதே மாதிரி சிவன் திருவிளையாடல் பார்க்கும்போது சக்தி வருகிறார்கள், பார்வதி வருகிறார்கள், மீனாட்சி வருகிறார்கள், இவர் அடுத்தடுத்து இவர்கள் வருகிறார்கள். பிரஜாபதியை பார்த்தோம். இந்த பிரஜாபதிக்கு சுக்கராச்சாரியா வந்து அசுரர்களின் குருவாகவும் பிரஜா பிரகஸ்பதி இந்த தேவர்களின் குருவாக இருக்கிற பார்த்தோம். சிவன் வழியில் முருகர் விநாயகர் பார்க்கிறோம். முருகர் வந்து அகஸ்தியர் தொடர்பு இருக்கிறார். அகஸ்தியர் காலத்தில் அப்படியே ராமாயணம் போது ராமாயணத்தில் ராவணன் ராமருக்கு தொடர்பு இருக்கிறது. இப்படி சிவன் காலத்தில் இப்படி வரும்போது மச்சமுனின்றவர் உத்தரகோச மங்கையில் பார்க்கிறோம். அவர் அப்போது மீனாக இருக்கிறார். அவர் அடுத்த பிறப்பில் மச்ச முனியாக பிரிக்கிறார். இவருடைய இந்த மச்சமுனியின் குருவாக காக்காச பூண்டர் உள்ளார். அதுக்கு முன்னால் நந்தி இருக்கிறார். ஸோ முருகனுடைய இதில் வந்து நக்கீரன் வரார். நக்கீரருக்கு என்ன லீனை இருக்கு நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மச்சமுனியின் வாரிசுகளாக தொடர்ந்து தான் வந்து பர்வத ராஜகுலம் உருவாகிறது. இந்த பர்வத ராஜகுலத்தில் இருந்த முதல் பர்சன் யாருனாக்கா அங்காள பரமேஸ்வரர் அடாப்டட் சன். அதாவது அங்காள பரமேஸ்வரர் வந்து அவர் தனக்கு கோயில் உருவாக்கியதை அவரை தனது மகனாக கொண்டு அவரை காவல் தெய்வமாக ஒரு சக்தியை கொடுத்து அவருடைய மகனாக அங்கீகரிக்கிறார். இந்த மகன் வாரிசில் இருந்தால் பாவாடைராயன் என்பவன் வந்தான். அந்த பாவாடைராயன் வழியில் வந்தவர்கள் தான் இந்த ராஜகுல வம்சம் என்று பார்க்க முடிகிறது. இவர்கள் தான் இந்த மயான கொள்ளை விழாவை கொண்டாடுகிறார்கள். எனவே கலாச்சார அடிப்படையில் எப்படி நம்ம லீனேஜ் வருதுன்னு பார்க்கிறோம். மன்னர்கள் அடிப்படையில் பார்த்தோம். இறைவன் அடிப்படையில் எப்படி கந்த புராணத்தின் வழியாக வியாசர் மூலம் வந்து அது கச்சியப்ப சிவாச்சாரம் மூலம் நமக்கு வருகிறது என்று பார்த்தோம். சுயம்புமுனியின் வழியாக எப்படி சூரிய வம்சம் சந்திர வம்சம் என்று தோன்றியது பார்த்தோம். இவ்வாறாக நம்முடைய வரலாறு நீண்டு தொடர்கிறது. இனி இதில் கூறளவு இல்லாதவர்கள் வேதத்தில் மற்றும் உபனிஷத்தில் சொல்லப்பட்டுள்ள ரிஷிகளையும் பார்க்கலாம். இதில் வாமதேவா, கிரஸ்தமாதா, திரிகஸ்தமாதா, பரசரா, கான்வா, அக்னீரா, அதர்வா, திருத்த அப்தியா, மேலும் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள ரோமாசா, லோபமுத்ரா, அபலா, கடுரு, விஸ்வாரா, கோஷா, ஜூகு, வகம்பிரிணி, பௌலமி, யாமி, இந்திராணி, சாவித்ரி, தேவாஜாமி, சாமவேதத்தில் சொல்லப்பட்டுள்ள நோதா, அரிக்ஸ்த பாஷா, சிக்தனவாவாரி, கௌபாயானா, மேலும் அபால அத்ரி, கோஷ காக்கசிவாதி, விஸ்வவாரா, வாக் அம்பிரணி, உபனிஷத்தில் சொல்லப்பட்டுள்ள உதகால ஆருணி, யக்ஞவல்க்யா, சத்யகாமா ஜாபாலா, உபகோசால காமாலயனா, ஜனகா, சண்டுருஷ்டி, சகுயுவா ரவிகா, பிரவண ஜைவாலி, சாந்தகுமாரா, கார்கி, மைத்ரி என தொடர்கிறது. மேலும் நமக்கு பல நூல்களை சாஸ்திரங்களை வழங்கிய காளிதாசா, பாஷா, பௌரோபதி, பைரவி, விகாசானந்த சக்கோத்ரா, மகா தந்தினி, உபவர்ஷா, ஹர்ஷா, பானா, கையாத்தா, உபேந்திர பாஞ்சி, சரளா, ரிஷிகளாகிய கௌடல்யா கௌடல்யா பாணினி, பதஞ்சலி, வாருருச்சி, யக்ஷா, கௌதமா, கானாதா, சுசு சுசுஸ்ரதா, ஜாமினி, கபிலா, வத்சயவானா, பாரதமுனி. மேலும் ஆச்சார்களாகிய நமக்கு பல்வேறு தத்துவங்களை கொடுத்த சங்கராச்சாரியா, ராமானுஜா, மாதவா, நிம் நிம்பார்கா, வல்லபா, வகஸ்பதி மிஸ்ரா, மண்டன மிஸ்ரா, சுரேஸ்வரா, வித்ய வித்யாரங்கா, ஷாயனா, வேதாந்த தேசிகா, இன்னும் பல புலவர்கள் நம்ம சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், பல நூல்களை இயற்றிய நம்முடைய இலக்கிய நூல்களை இயற்றிய என்று எண்ணற்ற மக்கள் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே போகிறது. எனவே நம்முடைய அந்த இலக்கியங்கள் படித்தவர்களுக்கு எடுத்தால் அது ஒரு பெரிய புலவர்கள் வரலாறு போகுது. இப்படி நம்முடைய வரலாறு முனிகள், ரிஷிகள், மகான்கள், பாடகர்கள், கவிதையை இயற்றுபவர்கள் என நீண்டு கொண்டே போகிறது. இதன் அடிப்படையில் பார்த்தால் நம்முடைய வரலாறு மிக நீண்ட வரலாறு. அது எப்படி பிரம்மாவிலிருந்து தொடர்ந்து கொண்டே வந்திருக்கிறது என்பதை நாம் நந்தா டைனஸ்டி வரையும் நமக்கு ஆதாரம் இருக்கிறது. ஸோ அதற்கப்புறம் வந்தது ஹிஸ்டரியில் இருக்குது. எனவே இது வந்து இந்திய வரலாறு வந்து புராண அடிப்படையில் கொண்டு நிஜமாக என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. இங்கு நான் விநாயகருக்கு சித்தி புத்தி என்ற இரண்டு மனைவிகள் சொல்லியிருப்பேன். அது ஏன் என்பது முருகருக்கு இரண்டு மனைவிகள் இருப்பது எல்லாருக்கும் தெரியும். தெற்கில் இவங்க ரெண்டு பேர் இருந்தபோது முருகர் ஆறு படியில் உருவாக்கி பழனியில் தனியாக இருக்கிறார். அதற்கப்புறம் அவர் சாம்பிராயத்தை உருவாக்கி சொல்லும்போது வடக்கு நோக்கி தனியாக செல்கிறார். அதனால் அவர் கார்த்திகேயன் என்ற பெயரில் வடக்கில் அறியப்படுகிறார். அவர் மனைவிகள் என்று இருக்கிறது. அதே விநாயகர் இங்கு மணமாகவில்லை, வடக்கு நோக்கி சென்ற பிறகு மணமாகிறது. அதனால் அவருக்கு சித்தி புத்தி என்று இரண்டு மனைவி உள்ளார்கள். இதை அடிப்படையாக கொண்டுதான் வடக்கில் இருக்கணும் தெற்கில் இருக்கணும் முருகரை விநாயகர் பார்க்க விதம் மாறுபடுகிறது. இது ஏனென்றால் இங்கு தெற்கிலிருந்து அவர்கள் வடக்கு நோக்கி சென்றார்கள். அதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றம் இருக்கிறது.
அதை நாம் தவறுதலாக புரிந்து கொண்டதனால் இவ்வாறு இந்த கன்ஃபியூஷன் வருது. விநாயகருக்கு வந்து மனைவி என்று நம்ம தெற்கில் கருதுகிறோம், வடக்கில் வந்து முருகருக்கு மனைவி என்று கருதுகிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த புராணத்தில் ஏற்பட்ட அந்த பிழைகள் தான் காரணம் என்று என்னுடைய கருத்து. அதை இந்த முருகன் விநாயகர் மூலம் நீங்கள் அறிய முடிகிறது. எனவே நாம் புராணம் சரி என்று பார்க்க வேண்டும்.